வணக்கம். வினைதீர்க்கும் விநாயகர் பெருமான் பாதம் பற்றி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் வந்து பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜோதிடர்கள் கொஞ்சம் விட்டுட்டால் கூட நீங்கள் விடக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் சரியாக நீங்களும் கவனிக்கணும் அப்படின்றதுக்கு உங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படின்றதுக்காக இந்த நட்சத்திரம் கணக்கை வந்து உங்களுக்கு எடுத்துக் கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு ஃபஸ்ட்டு வீடு மேச வீடு. அந்த மேச வீட்டில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து அஸ்வினி மகம் மூலம். இது வந்து ஒன்றாவது நட்சத்திரம். சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பரணி பூரம் பூராடம் ரெண்டாவது நட்சத்திரம். கார்த்திகை உத்திரம் உத்திராடம் மூணாவது நட்சத்திரம். ரோஹிணி அஸ்தம் திருவோணம் நாலாவது நட்சத்திரம். மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம் ஐந்தாவது நட்சத்திரம். திருவாதிரை சுவாதி சதயம் ஆறாவது நட்சத்திரம். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஏழாவது நட்சத்திரம். பூசம் அனுசம் உத்திராடபதி அது வந்து எட்டாவது நட்சத்திரம். ஆயில்யம் கேட்டை ரேவதி அதாவது வந்து ஒன்பதாவது நட்சத்திரம். இப்போ வந்து பெண் குழந்தையில இருந்து தான் ஒரு பையனுக்கு நட்சத்திர பொருத்தம் வந்து நம்ம எடுக்கணும். சரியா? அப்படின்ட்டு பார்க்கும்போது நீங்கள் வந்து இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பெண் குழந்தை இருக்குனாக்க இப்போ அஸ்வினிக்கு மட்டும் அதை எடுத்துக்க தேவையில்ல. அஸ்வினி மகம் மூலம் எல்லாமே கேதுவோட நட்சத்திரம், அது எல்லாமே ஒன்றாவது நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல இருந்து நீங்கள் வந்து எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நட்சத்திரம் அதாவது வந்து பரணி பூரம் பூராடம் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நட்சத்திரம் கார்த்திகை உத்திரம் உத்திராடம் அது வந்து கேன்சல் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி அஸ்தம் திருவோணம் அது நாலாவது நட்சத்திரம், அதை எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிருக சிரிசம் சித்திரை அவிட்டம் அஞ்சாவது நட்சத்திரம், அதை கேன்சல் பண்ணிடுங்க. அடுத்து திருவாதிரை சுவாதி சதயம் ஆறாவது நட்சத்திரம், அதை எடுத்துக்கோங்க. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஏழாவது நட்சத்திரம், அது வந்து வதைதாரைன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் சேர்த்து வைக்கக்கூடாது. இது ஏழாவது நட்சத்திரத்தை கேன்சல் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் விசாகம் பூசம் அனுசம் உத்திராடபதி இது எட்டாவது நட்சத்திரம், இதை வந்து சேர்த்துக்கலாம், இது நல்ல நட்சத்திரம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம் கேட்டை ரேவதி ஒன்பதாவது நட்சத்திரம், இதையும் சேர்த்துக்கலாம். எது? அஸ்வினி மகம் மூலம். இந்த இதுக்கு இதை எதை எதை சேர்த்துக்கலாம் சொல்லியிருக்கிறேன். அப்போ நான் வந்து கேதுவோட நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். இப்போ தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடைசியாக வந்து ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரத்தை நான் கொடுத்துருக்கேன். அப்போ வந்து அதை வந்து நீங்கள் ஒன்றாவது நட்சத்திரமா அதுதான் இப்போ உங்கள் பெண் குழந்தைக்கு இருக்குது. இப்போ ஆயில்யம் கேட்டை ரேவதி தான் இருக்குது. அப்போ நாங்கள் எப்படி இதுக்கு வந்து நட்சத்திரம் கணக்கு ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரத்தை எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆயில்யம் கேட்டை ரேவதியை வந்து ஃபர்ஸ்ட் நட்சத்திரமா போட்டுக்கிட்டு மறுபடியும் அஸ்வினி மகம் மூலம் அப்படின்றத ரெண்டாவது நட்சத்திரமா போட்டுக்கோங்க. சரியா? அப்படி போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அஸ்வினி மகம் மூலம் இது ரெண்டாவது நட்சத்திரமாக இணைக்கலாம். பரணி பூரம் பூராடம் இது மூணாவது நட்சத்திரமாக வருது, இதை இணைக்க முடியாது. அப்புறம் கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இது வந்து நாலாவது நட்சத்திரமாக வருது, இதை இணைச்சிக்கலாம். இப்படித்தான் வந்து ரெண்டாவது நட்சத்திரமோ நாலாவது நட்சத்திரமோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு இருந்தும். இப்போ வந்து இப்போ சம்மந்தமே இல்லாமல் ஊடால இருந்து வர்றேன் பார்த்தீங்கன்னா, இப்போ திருவாதிரை சுவாதி சதயம் இதில் உங்கள் குழந்தைங்க இருக்கு அப்படின்னாக்க, அப்போ திருவாதிரையிலேருந்து ரெண்டாவது நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் புரட்டாதி, இது ரெண்டாவது நட்சத்திரமா எடுத்துக்கலாம். பூசம் அனுசம் உத்திராடபதி இது வந்து மூணாவது நட்சத்திரம் கேன்சல் பண்ணிடுங்க. அப்போ வந்து நாலாவது நட்சத்திரம் ஆயில்யம் கேட்டை ரேவதி இதை எடுத்துக்கலாம். சரியா? அஞ்சாவது நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம் அதை கேன்சல் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பரணி பூரம் பூராடம் இதை எடுத்துக்கலாம். எது திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்திருக்கேன். இப்படித்தான் எல்லா நட்சத்திரத்துக்கும் நீங்கள் வந்து ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரத்துக்கு நீங்கள் போகணும். சரியா? நன்றி, வணக்கம். வந்து லைக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ நல்ல வீடியோக்கள் போடுறேன். நன்றி, வணக்கம்.